சே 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 சே, ஐயா என்னன்னே நீ இந்த அம்மாவே எடுக்க விட மாட்டேங்கிற, அந்த பொண்ணையும் எடுக்க விட மாட்டேங்கிற. என்ன நீ மகளுக்கு மகளுக்குன்னு மகளுக்கு மட்டும்தான் எடுப்பியாக்கும்? வீட்டில் மக்க மனசு இருக்காவில எடுக்க வேண்டாமா? வேறு நீ எடுத்து போடு. இங்கே நான் யாருக்காகவும் நான் எடுக்கிறதுக்கு வரல, சரியா? என் மவளுக்கு தான் வளகாப்பு, அதுக்காக தான் உன்னை வர சொல்லியிருக்கேன். நீ எடுத்து போடு, அந்த பிள்ளைக்கு நான் முதல்ல பார்த்து எடுக்கணும்.
நம்ம என்ன பண்றோம் அவங்கள? சத்தியமா எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருக்கேன். ஆனா என்னதான் அந்த மாமா டார்ச்சர் பண்றாரு. ச்சே, அவங்க கூட நான் மிங்கிள் ஆகணும், பேசணும், எப்போ போல இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இவங்களாம் ஹாப்பியா இருக்கவே விட மாட்டாங்க போல. ஒரு மாதிரி பேசுறாரு. என்னவா தான் நான் சாரி எடுக்கிறது? இவரு இப்படி பேசுறதை கேட்டுட்டு சாரி எடுக்க நமக்கு தான் மனசு வருமா என்ன? ச்சே, பேங்க் போலான்னு பிள்ளைய கொண்டே கொடுக்க போனேன். பேசாம பிள்ளைய தூக்கிட்டு நம்ம பேசாம விறு விறு விறுன்னு வெளியில போயிருக்கலாம். ச்சே, அத்தைகிட்ட கொடுத்துட்டு போனா தூங்கிட்டு இருப்பானே சமத்தா. நம்ம பாட்டுக்கு டிஸ்டர்ப் இல்லாம போயிட்டு வரலான்னு பார்த்தேன். தூக்கிட்டு போனா காசும் பஸ்ஸும் ஒரு மாதிரி முழிச்சிட்டு அழுவான் அப்படின்னு நினைச்சுதான் கொடுத்தேன். ஆனா இப்படி பேசுறாருன்னு நினைக்கவே இல்லை. இப்படி பேசுறவரு நம்ம எப்படிதான் சாரி எடுத்துக்கிறது? அவங்க மனசு இல்லாம எடுத்து கொடுப்பாங்க, நம்ம அதை வாங்கணுமா என்ன? அதுவும் வாங்கினாலும் அருண் கொன்றுவான் நம்மள. ஏற்கனவே வளகாப்புக்கு போக கூடாது, நீ சொல்லக்கூடாது போகணும்ல அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான். இந்த மாதிரி நேரத்துல நான் சாரி எடுத்து வச்சிருந்தேன் என்ன பிச்சிருவான். ஷோ கடவுளே, டார்ச்சர் பண்றாவிய. நான் உண்டு என் பொழப்பு உண்டு, நம்ம பாட்டுக்கு எப்போ போல இருக்கலாம் நாம நினைச்சாலும் இவைய விட மாட்டாவிய போல. பெரிய மனுஷன் தானே, சின்ன வயசு, நாமளே எல்லாத்தையும் மறந்துட்டு ஓகேன்னு இருப்போம் போல. ஆனா இவரு நம்மள இருக்கவும் விட மாட்டாரு இந்த மனுஷன்.
மேடம், என்ன பர்ச்சேசிங்லாம் வெளியில போயிட்டு இருக்கு, நீங்க போய் பார்க்கலையா?
என்னத்த போய் பார்க்க சொல்ற?
ஏய் என்னடி சூடா இருக்க? அங்க பெரிய மருமகளோட மாமனார் மாமியார் எல்லாரும் சாரி பர்ச்சேசிங் நடந்துட்டு இருக்கு. எதுக்கு வளகாப்புக்கா? வளகாப்பு மேடத்தை காணோம். அஞ்சு மேடம் கூப்பிடலையா அவளை? ஏய் சோனி, உன்னதான், உன்னை சாரி எடுக்க யாரும் கூப்பிடலையா? பேங்க்கு போக சொன்னேனே, என்னாச்சு உட்காந்துருக்க இப்படி? 10 நிமிஷத்துல போகணும்னு சொன்னேன்ல. ஏ அறிவு கெட்டவளே, உன்னை தாண்டி பேசிட்டு இருக்கேன், ஏன்டி இப்படி பாக்குற?
அருண் பேசாட்டுக்கு போங்க அங்கிட்டு. யார் சேலை எடுத்தா நினைக்கு என்ன, யாருக்கு சேலை எடுத்தா எனக்கு என்ன? எங்க பேங்க் என்ன கிளம்ப விடுதாவ? எங்க பேங்க் என்ன கிளம்ப விடுறாவ? தம்பியை தூக்கிட்டு போலான்னு நினைச்சேன், தூங்கிட்டான் அருண். சரி கொண்டு போய் அத்தைகிட்ட கொடுத்துட்டு தூங்குறானே, அவன் பாட்டுக்கு மடியில வச்சிருந்தாலும் இருந்துக்குருவான், அவங்க பார்வையில போட்டு வச்சிருந்தாலும் இருந்துக்குருவான் அப்படின்னு நினைச்சு கொடுக்க போனேன். அத்தை சொன்னாங்க சாரி எடுத்துக்கோன்னு. நான் சாரி எடுத்தா என்ன சும்மா விடுவியா நீனே?
ஆமா கரெக்டு, உன்னை தான் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அன்னைக்கு நகை எடுக்க போன அன்னைக்கு ஏண்டி போனேன்னு சரியான சண்டை நமக்குள்ள, அது யாருக்கு தெரியும்? நம்ம வளகாப்புக்கே போக போறது இல்லை. ஆ சோனி, மறந்துட்டேன் பாரு, இன்னைக்கு சரவணனை பார்த்தேன்.
எங்க பார்த்தா? எங்க பாத்தீங்க நீங்க?
நான் யதார்த்தமா அதான் அஞ்சு ஏரியாவில் பஸ் ஸ்டாப்பில் டீ கடை ஒன்று இருக்குது. மச்சான் கொஞ்சம் காசு வாங்கணும், வாங்கிட்டு வர வரும்போது அப்படின்னா. நான் யதார்த்தமாக போயிட்டு நின்று அவன்கிட்ட டீ கடை ஓனரை காணும் நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக பஸ்ஸு ஏறுறதுக்காக சரவணன் வர, என்ன மச்சான் இங்கே நிற்கிறிய, வீட்டுக்கு வராமல், இங்கே தானே வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. வர முடியல மச்சான், சாரி, எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு அப்படின்னு. முன்ன மாதிரிலாம் நீங்கள் இல்லை, டோட்டலாக மாறிட்டீங்க. உங்கள் தங்கச்சி இப்போ கூட ஒரே அழுகையா. <laughs> காமெடியாக இருக்குல்ல?
தொங்கச்சி அழுகையா? எந்த தொங்கச்சி? எதுக்கு அழுகுற? அவ போய் அவ உலக நடிகை.
அப்படி சொல்லு. உங்கள் தங்கச்சி இப்போ கூட ஒரே அழுக, எங்கள் அருண் அண்ணன் வளகாப்புக்கு வர மாட்டேன்னு சொல்லுது அதனால அப்படின்னு அழுகையான். அதை நான் இப்போ இந்த பைபிளில் சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு. உன் பொண்டாட்டியை பற்றி உனக்கு இன்னும் தெரியல, நீ ஏன் பாவம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. நீங்கெல்லாம் வளகாப்புக்கு வந்து தான் மச்சான் ஆகணும், அஞ்சு ரொம்ப கவலைப்படுறா அப்படின்னாப்ல. அந்த வளகாப்புக்கு தானே வந்துருவோம் வந்துருவோம் அப்படின்னு.
என்ன வந்துருவான்னு சொல்லிட்டு வந்துட்டியா? அப்புறம் எதுக்கு என்ன மட்டும் போக கூடாது போக கூடாதுன்னா?
ஏ வந்துருவோன்னு சொன்னா உடனே கிளம்பி போயிருவியாக்கும். அப்ப என்ன சுச்சுவேஷன்னா அப்ப பாத்துக்கிடலாம். இப்பவே முடிவு பண்ண முடியாதுல்ல.
அப்ப என்ன சுச்சுவேஷனா இருக்கும்?
ரொம்ப யாரும் கப்பல் பண்ணா போற மாதிரி தான் இருக்கும்னு சொல்ல வர்றேன்.
இங்க பாரு, இப்ப என்ன நினைச்சு சொல்லவா? உங்க அப்பா ஓவரா பேசுறாரு அருண். நான் இது உன்கிட்ட வம்ப கட்டுற மாதிரி, நீ போய் சண்டை போட வைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனா நீ யாருக்கிட்டே கேட்காத, ஓகேவா?
சண்டை போட்டாரா? ஏன்?
தம்பியை கொண்டு போய் கொடுக்க போனேன். தூங்குறான் அத்தை, வச்சிருங்க நான் பேங்க் போயிட்டு வரேன்னு. சாரி எடுத்துக்கம்மா நீ உனக்கு ஒன்று அப்படின்னாங்க அத்தை. பரவாயில்லைங்க தானே, நான் இல்லைன்னா கடையில் கூட எடுத்துக்கிறேங்க ஒரு வார்த்தை சொன்னேன் அருண். எப்படியும் எடுத்தா நீ திட்டுவங்கிறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். அதுக்கு சொல்றாரு, அவங்களாம் இங்கே எடுப்பாங்களா, அவங்கள்ட்டலாம் காசு நிறைய இருக்கும், அவங்க கடையில போய் எடுப்பாங்க, நீ எதுக்குடி இங்க எடுக்க சொல்ற, உன் வேலை என்னமோ அதை பாரு அப்படின்றாரு. பேசுறதே சரியில்லை அருண், சத்தியமா சரியில்லை. நான் என் பிள்ளைக்கு எடுக்க தான் வர சொன்னேன், நீ எதுக்கு ஆளாளா எடுக்க சொல்ற அப்படின்றாரு அருண். ரொம்ப கஷ்டமா போச்சு.
இரு, நான் போய் கேட்கவா? ஏன் அப்படி சொன்னீங்க என் பொண்டாட்டின்னு?
இதுதான் உன்னை கேட்காதானே, இதுக்கு தான் உன்கிட்ட நான் சொல்றதே இல்லை எதுவுமே. பேசாம இரு, இதெல்லாம் நீ ஒன்றும் கேட்க வேணாம். தேவையில்லாம நான் தான் உன்கிட்ட சொல்லி கொடுத்து அப்ப நம்ம அவனுக்கு சண்டை வரச்சேன் அப்படின்னு சொல்லி ஊரே எனக்கு ஆறி துப்பும். தேவையா? வேணாம் வேணாம், பேசாம இரு. அவரோட பழக்கமே இப்படி தானே, எப்பவும் என்ன பேசிட்டே தான் இருக்கணும்னு அவர் நினைப்பாரு போல. அதனால என் மனசை எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுத்திட்டு தான் அவர் இருப்பார், எனக்கு நல்லா தெரியும். வீடு அருண், பரவாயில்ல, பேசினா பேசட்டும்.
என்னடி நீ தான் ஃபீல் பண்ற, அப்புறம் கேட்போனா வேணான்ற.
வேணாம் அருண், வீடு. தேவையில்லாத சண்டை பிரச்சனை என்னால் யாருக்கும் வரக்கூடாது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
சரி போ, அதுக்கு மேல உன் இஷ்டம், நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
சீலா, ஏம்மா சீலா, கொஞ்சம் வாமா. எல்லா சேலையும் எடுத்து போட்டு வச்சிருக்காரு, எது எடுக்கு? ஏய் சரஸ்வதி, ஏன் திரும்பி அந்த சேலையில பார்த்து பிள்ளைக்கு எது பிடிக்கும், எந்த கலர் செட் ஆகும்னு பார்த்து தான் எடுத்தா என்ன? சிவப்பு கலர்ல புள்ளை கேக்குது. ஏ தம்பி, சிவப்பு கலர் சேலை இல்லையா? நல்ல காசு எம்புட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லப்பா. நீ நல்ல ரேட்டுல காசு கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சிவப்பு கலர்ல வச்சிருக்கிறியா?
மாமா இந்த வந்துட்டேன் பாருங்க. அதான் மரமும் இந்த வந்துட்டேன் போயிட்டேங்குது. கூப்பிட்டு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன வந்துச்சு? உங்க மவளுக்கு தானே பார்த்து எடுத்து கொடுங்க. அது சிவப்பு கலர் நீல, அப்புறம் என்ன, ஏதோ ஒரு சிவப்பு கலர் எடுங்க.
சப்பா, அம்மா ரொம்ப கோவத்துல தான் இருக்கா. சரி இருக்கட்டும். அண்ணே, அது என்னன்னா சிவப்பு கலர் நீங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா கடையில என்னென்ன பிராண்ட்ல, என்னென்ன மாடல்ல, என்னென்ன டிசைன்ஸ்ல சிவப்பு கலர்ல சாரீஸ் எல்லாம் இருக்கோ பார்த்து அவ்வளோதையும் நான் அள்ளிட்டு வந்திருப்பேன். நீங்க இதை பத்தி எதுவும் சொல்லலையா? சரி, நம்ம எல்லா கலர்லயுமே எடுத்துட்டு போவோம். அண்ணே, இதெல்லாம் 25,000 சேலை தான், கம்மி ரேட்டெல்லாம் கிடையாது. நீங்க எப்படியும் கொஞ்சம் ஹையா தான் எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால நான் பார்த்து பார்த்து ரேட்டு கூட உள்ள சாரீஸ் தான் எடுத்துகிட்டே வந்திருக்கிறேன். ஆனால் ரெட் கலர்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா ரெட் கலரில் உள்ள எல்லா வெரைட்டியும் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். நீங்கள் ரெட் கலர்னு சொல்லவே இல்லையேனே. அப்படியா? அதுவும் கரெக்டு தான். ஒரு வார்த்தை நான் சொல்லியிருக்கணும் தான், சொல்லாமல் விட்டுட்டேன். ஆமாம், பிள்ளைகிட்ட உன்னைய வர சொல்லிட்டு தான் தம்பி பிள்ளைகிட்ட நான் பேசினேன். அப்பதான் சொல்லுச்சு, எப்பா சிவப்பு கலர்ல நீ பார்த்து எடுத்து வைப்பான்னுச்சு. அதான் கேட்டேன். சரி, சிவப்பு கலரா இருக்கா?
அடடடடா, என்ன அழகா இருக்கு கலரு. ஏனே இருங்க ஒரு நிமிஷம்.
என்னம்மா, இந்த சேலை நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? அஞ்சுக்கு சிவப்பு கலர்ல தான் வேணும்னு சொன்னுச்சு, அதான் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இந்த கலர் உனக்கு பிடிச்சிருந்துச்சா எடுத்துக்கோமா.
அதான் பாப்பா பார்த்தேன். ஏனே பிளவுஸ் இதோட வருமா? ஆரி ஒர்க்கெல்லாம் வச்சிருக்கு.
அக்கா, அது வந்து காம்போ ஆஃபர்க்கா. இது சாரி எடுத்தா பிளவுஸ் ஃப்ரீக்கா, அந்த மாதிரி ஆஃபர் இருக்கு. அதனால மேட்சிங்காக பிளவுஸும் வந்துடும். நல்லா இருக்குல்ல?
ஆ, இது ரேட் என்னண்ணே?
10,500 ரூபாய். 10,500 ரூபா தானம்மா, எடுத்துக்க.
இல்லை மாமா, காசு கூடல இருக்கு.
அட, இதுல என்ன இருக்கு? சேலை எடுத்து கொடுக்கறது தப்பா என்ன? ஏம்மா, மூத்த மருமோ நம்ம வீட்டுக்கு, உனக்கு பிடிச்சதா பார்த்து எடுத்துக்கம்மா. இதுல எந்த வித இதுவும் இல்லை, மாமா எடுத்து தரேன்.
சரிங்க மாமா, அப்ப நான் இதை எடுத்துக்கிறேன். அஞ்சுக்கு செலக்ட் பண்ணிக்கிட்டீங்களா?
அஞ்சுக்கு தான் சிவப்பு கலர் கேட்டிருக்கு, அதான் அந்த தம்பி எடுக்க சொன்னேன். ஒரு நிமிஷம்னே, இந்தா சிவப்பு கலர் ஒன்னே ஒன்று சூப்பர் சாரியா எடுத்து வச்சுட்டு வந்தேன். இதை பாருங்க, நல்லா இருக்கான்னு. இது உங்களுக்கு பிடிக்கும் தான் நினைக்கிறேன். இது 27,000. எடுப்பா எடுப்பா பார்ப்போம். இதை பாருங்க, இந்த மாடல் பட்டு நல்ல பியூர் பட்டுன்னு நல்லா இருக்கும். கட்டினா அப்படித்தான் இருக்கும். சூப்பர் பட்டு. இது பாருங்க, சேலையும் நல்ல டிசைன், சிவப்பு கலருங்கவும் தான் நான் கரெக்டாக எடுத்தேன். இது இந்த ரெட்டு நல்லா தானே இருக்கும்? இல்லை லைட் ரெட்டா இந்த ரெட்டா? எப்பா ஏதோ ஒரு சிவப்புப்பா, எந்த கலராக இருந்தால் நான் பிள்ளைக்கு பிடிச்ச கலராக தான் இருக்கணும்.
சீலா வச்சிருக்கிறது சிவப்பா தான் இருக்கு.
மாமா இதுல பாருங்க, ஊதா கலரும் சேர்ந்து கலந்து வந்திருக்கு மாமா. இது ஆனா அஞ்சுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். சிவப்பு தான், ஆனா ஊதா கலரு கலந்து வந்திருக்கு. வேண்டாம் வேணாம், இந்த மாடல் வேணாம். நீங்க வேறையே பாருங்க மாமா. ஏன்னா ஊதா கேட்கலல்ல, சிவப்பு தானே கேட்டா. அத்தை உங்களுக்கு பார்த்துட்டீங்களா மாமா? அத்தை பார்த்துட்டாளா?
அவளுக்கெல்லாம் கடுப்புல உட்காந்துருக்காமா. நீ வேற, நீ பார்த்து எடுத்துட்டு போ, உனக்கு பிடிச்சிருக்குல்ல. சரி அந்த சிவப்பை பாரு, அஞ்சுக்கு நல்லா இருக்குமான்னு.
ஆ நல்லா இருக்கே, நல்லா இருக்கு. இதுவே எடுத்துக்கலாமே, இதுவே எடுத்துக்கலாம் தான் நானும் நினைக்கிறேன்.
சரி அப்ப மருமோ சொல்லிருச்சு. சரிப்பா தம்பி, அப்ப இந்த சேலையே பில் போடு. 27,000மா? எப்பவும் வாடிக்கை நம்ம கடையில தான் பண்றோம், எடுக்கிறோம், செய்யறோம். நீ என்ன நீ இவ்வளோ ரேட்டு போடுற? கொஞ்சம் பார்த்து கம்மியா போடலாமே. நே, நான் பட்டை பொறுத்து காசு ரேட்டு போடுவோம்னே. உங்களுக்கு தெரியாத நம்ம கடையோட தரத்தை பத்தி. அப்படியா ரேட்டு அநியாயத்துக்கு போட்டு விற்கிறோம் சொல்லுங்க? அப்படியெல்லாம் நம்ம கடையில போட்டு விற்கிறதே கிடையாது. அந்த சேலையோட தரத்தை, பட்டுவோட தரத்தை, குவாலிட்டி எப்படி, குவான்டிட்டி எப்படின்னு எல்லாத்தையும் பார்த்து நீட்டா போட்டு கொடுப்போம். நம்ம கடையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே ஏன்னே இப்படி? சேலை எடுத்தாச்சா? இது என்ன சந்தை கடையா? குமிஞ்சு இப்படி போட்டு வச்சிருக்கிய, போக வரதான் முடியுதா இல்லையா? ஏன் என்ன சந்தை கடையான்னா சேலை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இப்படி விரிச்சு தான் போட்டு வைக்க முடியும். ஏன் இந்த வீட்டில் உனக்கு போகிறதுக்கு இடமே இல்லையா? ஏன் ஓரமா அப்படியே வளைச்சு போனா? பா, போகும்போது அப்படித்தான் இடம் இல்லாம இருந்துச்சு. இப்போ போகும்போது பாக்குறேன் இப்படி இடம் இல்லாம இருந்தா எங்க தான் போக? மா, அவனை தொட்டில போடலாம் கொடுங்க.
ஏண்டா இருக்கட்டும் விடு, மடியில நீ போ, ஓரமா போ.
எங்க ஓரமா போக? எரிச்சலா இருக்கு உனக்கு. ஏன் கோவம் ஏன் கடுப்புன்னு எனக்கு தெரியாதா என்ன? தங்கச்சிக்கு சேலை எடுக்கிறோம்ல, அந்த கடுப்புல பேசுற. அவளுக்கு ஒன்றும் பண்ணிடக்கூடாது, உடனே கோவம் கடுப்பு வந்துடும். என்ன சொன்னுச்சு உன் பொண்டாட்டி? வீட்டுக்குள்ள போயிட்டு வர்ற ஏதாவது சொல்லியிருக்கும், உடனே உனக்கு கோவம் வந்து பொத்துக்கிட்டு வந்துருச்சு. இங்கே வம்புளுக்கு வந்துட்டியாக்கும். சப்பா, ஏன் தான் இப்படிலாம் இருக்குது போல தெரியல. ஒன்று பேச முடியல அந்த வீட்டிலலாம். உடனே புருஷன்கிட்ட சொல்லி சண்டைக்கு வர அமுச்சு விட்டுறது. அப்பா, நான் பேசுறது கேஷுவலாக நான் சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கேன். நீங்க எதுக்கு தேவையில்லாம சோனியை இழுக்கிறீங்க? அவ என்ன சொன்னா என்கிட்ட? என்ன வம்பு இழுத்தா என்னகிட்ட? சண்டை போட வச்சான்றீங்க? பார்த்து பேசுங்கப்பா, உங்களுக்கு தான் பேச தெரியும்னு வார்த்தைங்களை விடாதீங்க, சரிங்களா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க தேவையில்லாம சோனியை இழுத்து பேசிட்டு இருக்கீங்க. டே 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 டே, தெரியும்டா தெரியும்டா உன் வேலை என்னன்னு. போடா போடா வேலையை பார்த்துட்டு. பா, என்ன வேலையை பார்த்துட்டு, என்ன வேலையை பார்த்துட்டு? அப்படியே அதிசயமாக நானும் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஓவரா தான் ஊர் உலகத்துல இல்லாத அதிசயமாக மாசமாயிருச்சு. அதுக்கு அப்படியே ஒன்று ஒன்று பார்த்து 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 அப்படியே வர்ணிச்சு பண்ணிட்டு இருக்கியா? கடுப்பா தான் வருது அப்படியே. ஆமாடா ஆமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் என் மக எனக்கு அதிசயம்தான். என் மக அதிசயமாக தான் மாசமாயிருக்கு. என் மக எனக்கு உசுருடா, என் மக தாண்டா எனக்கு எல்லாமே. பெருசா பேச வந்துட்டான் பெருசா. அதான் சொல்லிட்டேன்ல, நீங்க சொல்ல வர்றதுக்கு முன்னாடி தான் நானே எல்லாமே சொல்லிட்டேனே. உங்களுக்கு அதிசயம் தான் அப்படியே.